நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க. இந்த தகவல்கள்லாம் நிச்சயம் நிறைய பேருக்கு தெரிய வேண்டிய ஒன்று. கடந்த சில வாரங்களாகவும் சரி, அதுக்கு முந்தைய மாதங்கள்லேயும் சரி, தொடர்ந்து போலி சான்றிதழ் கொடுத்து ஆசிரியர் பணியில் சேர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. அதே சமயத்தில் மதிப்பெண் சான்றிதழை மதிப்பெண்ணை மாற்றியும் பணியில் சேர்ந்து தான் நம்ம வந்து செய்திகளில் பார்த்துட்டு வரோம். இது போன்ற நிறைய பேர் வந்து தொடர்ந்து கைதாகிறதுனால ஆசிரியர் பணியில் சேர்ந்தவங்களோட ஆவணங்களை, கல்வி சான்றிதழ்களை ஆய்வு செய்ய உத்தரவிட்டிருக்காங்க. இருபது ஆண்டுகளாக, கடந்த இருபது ஆண்டுகளில் ஆசிரியர் பணியில் சேர்ந்தவர்களுடைய சான்றிதழ்களை ஆய்வு செய்ய உத்தரவிட்டிருக்காங்க. அந்த தகவல் தான் முழுமையாக படிக்கிறேன், என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆசிரியர் சான்றிதழ்களை ஆய்வு செய்ய கல்வி அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அரசு பள்ளி ஆசிரியருக்கு பணிக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் வழியாக பட்டதாரிகள் தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். தேர்வு செய்யப்படும் பட்டதாரிகளின் அசல் சான்றிதழ்களை எடுத்து வர சொல்லி அவற்றை சரிபார்த்த பின் நியமன ஆணை வழங்கப்படுகிறது. அவை உண்மையிலேயே சம்பந்தப்பட்ட பல்கலை மற்றும் கல்வி நிறுவனங்களால் வழங்கப்பட்டவைதானா என்பதை ஆய்வு செய்வதில்லை. பணியில் சேர்ந்த பின் இரண்டு ஆண்டுகளுக்குள் அசல் சான்றிதழ்களின் உண்மைத்தன்மையை சரிபார்க்க உத்தரவிடப்படுகிறது. பணியில் சேர்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் உத்தரவிடுறதா செய்தி இருக்குது. இந்த பணிகளும் முறையாக நடக்காதத காரணத்தினால போலி சான்றிதழ்களில் வேலைக்கு சேர்ந்த பலர் இன்னும் பணியில் உள்ளனர். இதில் அவ்வப்போது சிலர் பிடிபட்டு கைதாவது வாடிக்கையாக உள்ளது. இதன்படி தஞ்சை மாவட்டத்தில் இரண்டு ஆசிரியர்கள் கடந்த வாரம் பிடிபட்டுள்ளனர். ஒரத்தநாடு தாலுகா பாளையங்கோட்டை அரசு மேல்நிலைப்பள்ளி முதுநிலை வரலாற்று ஆசிரியராக பணியாற்றிய வசந்தகுமார் மற்றும் வாண்டையார் இருப்பு அரசு மேல்நிலைப்பள்ளிகளில் முதுநிலை தமிழ் ஆசிரியராக பணியாற்றிய சவுந்தரராஜன் ஆகியோர் போலி சான்றிதழ்களில் வேலைக்கு சேர்ந்துள்ளனர். இதுகுறித்து முதன்மை கல்வி அதிகாரி சிவகுமார் ஆய்வு செய்து இருவரையும் பணி நீக்கம் செய்துள்ளனர். பள்ளிக்கல்வி இயக்குநரகத்துக்கு அறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. இதை பின்பற்றி அனைத்து மாவட்டங்களிலும் இருபது ஆண்டுகளாக பணியில் சேர்ந்த ஆசிரியர்களின் சான்றிதழ்களை ஆய்வு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. அதனால் தலைமை ஆசிரியர்கள், பட்டதாரி, முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் உள்ளிட்டோரின் சான்றிதழ்கள் மற்றும் பிற ஆவணங்கள் உண்மையில் சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவனங்களால் வழங்கப்பட்டதா என்பதை ஆய்வு செய்ய உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.